உக்ரைனோட ரஷ்யன் இன்வேஷன். ஆமாம், நீங்கள் கேட்குறது சரிதான். உக்ரைனால ரஷ்யாக்குள்ள பண்ணக்கூடிய அந்த ஒரு கிராமங்களை கேப்சர் பண்றதுக்கான முயற்சி, இல்லைனா ரஷ்யாவோட பகுதிகளை எந்த அளவுக்கு உக்ரைனால கேப்சர் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு போராட்டம் கடந்த ஒரு நாலஞ்சு நாட்களா ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யா நாங்க உக்ரைனோட அந்த அஃபென்சிவ் ஆபரேஷனை, இந்த ரஷ்யா பகுதிகளை கேப்சர் பண்ணக்கூடிய அந்த முயற்சிகளை நாங்க முறியடிக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு உக்ரைனா நாங்க கூடிய சீக்கிரம் ஆக்சுவல் ரஷ்யா உக்ரைன் பார்டரை விட்டு இந்த ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி எப்படி இந்த பார்டர் இருந்துச்சோ அதே மாதிரி கொண்டு வரதுக்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்னு சொல்லிட்டு ரஷ்யா சார்பில் இருந்து ஒரு அறிவிப்பானது கொடுக்கப்பட்டாலும் இன்னமும் உக்ரைனோட வீரர்களை இந்த கர்ஸ்க் பகுதியில இருந்தோ பெல்கராட் ரீஜியன்ல ஒரு சில கிராமங்கள்ல இருந்தோ சுத்தமா ரஷ்யாவால வெளியேற்ற முடியல. இப்படி ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கான பிரஷர் ஆனது ரஷ்யாவுக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கப்போ உக்ரைனுக்குள்ள ரஷ்யா பண்ணக்கூடிய வேலைகள்ன்றது எப்பவும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. கரெக்டா சொல்லணும்னா ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி அந்த ஒரு முப்பது மணி நேரத்துக்குள்ள மட்டும் மூணு பேட்ரியாட்டோட லான்ச்சர், ஒரு ரேடார் ஸ்டேஷன், ரெண்டு மிசைல் லான்ச்சிங் சைட்ஸ்ன்னு சொல்லிட்டு முக்கியமான பல இடங்களை அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரே நாள்ல டான்பாஸ் ரீஜியன்ல நாற்பத்தி அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்றதை ரஷ்யா புதுசாக கேப்சர் பண்ணியிருக்காங்க. இந்த நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரை ஒரே நாளில் ரஷ்யா உக்ரைனுக்குள்ள கேப்சர் பண்றதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதே டைம்ல ரஷ்யாவோட பகுதிகளையும் இப்போ உக்ரைன் கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கமும் நீ எனக்கு சலச்சம் இல்லை, நானும் உனக்கு சலச்சம் இல்லைன்னு ஒரு பெரிய பிரச்சனைக்கான ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கைகளை இவங்க எடுத்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த உலகத்தோட ஆதரவும் இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு விழ ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அதிகமான பகுதிகளை உக்ரைன் கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ரஷ்யாவோட பதில் என்ன, ரஷ்யா இந்த சம்பவங்களை எப்படி பண்ணாங்க, இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. கள நிலவரப்படி இப்போ ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தோன்னா, உக்ரைனால பண்ணப்படக்கூடிய ரஷ்யா இன்வேஷன், உக்ரைன் வீரர்கள் இப்போ கரண்டா முப்பத்தி அஞ்சுக்கும் அதிகமான ரஷ்யாவோட கிராமங்களை இந்த கர்ஸ்க் பகுதியில பிடிச்சு வச்சிருக்காங்க. உக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவரோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ரீஜியன்லையும் எங்களோட ஆபரேஷன்ஸ்ன்றது பிளான் பண்ணபடியே போயிட்டு இருக்கு. குறிப்பா கர்ஸ்க் பகுதியை மையப்படுத்தி நடந்துட்டு இருக்க ஆபரேஷன் இன்னமும் அவர் வந்து அஃபிஷியலா சொல்லல, நாங்க தான் இதை பண்ணிட்டு இருக்கோம், எங்களால தான் இது பண்ணப்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இன்டைரக்டா சூசகமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கர்ஸ்க் பகுதியில் நடந்துட்டு இருக்க இந்த ஆபரேஷன்ஸ்ன்றது எதிர்பார்த்த ரிசல்ட்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஒரே நாள்ல சரியா சொல்லணும்னா ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி மட்டும் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் எக்ஸ்ட்ரா புஷ் பண்ணி உக்ரைனோட போராளிகள் இப்ப ரஷ்யாவோட பகுதிகளை கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவரோட அக்னாலஜ்மெண்ட்டை இந்த ஒரு விஷயத்துல கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பெல்கராட் கர்ஸ்க் பகுதியில் மட்டும் இந்த ரெண்டு இடங்கள்ல சேர்த்து வச்சும் நூறுக்கும் அதிகமான ரஷ்யன் சோல்ஜர்ஸை போர்க்கைதிகளா இந்த உக்ரைன் பிடிச்சு வச்சிருக்காங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நூறு பிரிசனர் ஆஃப் வார்ஸை இப்ப ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் கேப்சர் பண்ணிருக்காங்க. இது எப்படி உக்ரைனுக்கு உதவும்னு பார்த்தோம்னா, இப்ப நாளைக்கு ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டார்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தையானது வருது. இப்ப ரெண்டு பேருக்கும் நடுவில் சீஸ் ஃபயர் எடுத்துட்டு வரனா என்ன விஷயங்களை இந்த ரெண்டு நாடுகளும் கேட்பாங்க, இல்ல எந்த விஷயத்துல இந்த ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்றத முக்கியமாக தீர்மானிக்க போகிறதே அங்கே கேப்சர் பண்ணியிருக்க நிலப்பகுதிகள் மட்டும் கிடையாது, எத்தனை பேரை இவங்க பிரிசனர்ஸாக பிடிச்சி வச்சிருக்காங்க, பொதுமக்கள்ன்றவங்களையும் தவிர்த்து எத்தனை ஆர்மி சோல்ஜர்ஸை எத்தனை கமாண்டர்ஸை இவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க, அவங்களோட பொசிஷன் என்னன்றதை மையப்படுத்தி தான் முக்கியமாக அந்த டேபிளில் இந்த மீட்டிங் ஆனது நடக்கும். ஸோ இப்போ அதிகமாக உக்ரைனோட சோல்ஜர்ஸால ரஷ்யன் சோல்ஜர்ஸ் கேப்சர் பண்ணப்படுறது உக்ரைனுக்கு தெளிவான ஒரு அட்வான்டேஜை கொடுக்கும். நாளைக்கு சீஸ்ஃபயர் டீலுக்கு ஒருவேளை இந்த ரஷ்யாவும் உக்ரைனும் டேபிளில் போயிட்டு உட்காந்தாங்கன்னா, ஸோ இப்படி ரஷ்யாவுக்கு ரஷ்ய பகுதிகளுக்குள்ளேயே பிரச்சனைகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கப்போ கர்ஸ்க்ல இருந்து சரியா இருபது கிலோமீட்டர் தொலைவில் அதிகமான ட்ரென்ச்சஸையும் பதுங்கு குழிகளையும் ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் இப்போ அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வேகமாக ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனியர்கள் முன்னேறினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ரஷ்யாவோட செக்யூரிட்டி லேப்ஸ்ன்றது. அந்த இடத்துல அதிகமான சோல்ஜர்ஸ் ஏற்கனவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில், அதாவது ஒரு பிரச்சனையானது வந்துருச்சுன்னொடனே இவங்களால எமர்ஜென்சி ஃபோர்ஸஸை கொண்டு வந்து உள்ள வந்த உக்ரைன் சோல்ஜர்ஸை ஒட்டு மொத்தமாக சுற்றி வளைச்சு அவங்களால கவுண்டர் அட்டாக் பண்ண முடியல. ஸோ இதனால தான் இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரைக்கும், இப்போ இந்த ரெண்டு கிலோமீட்டர் சேர்த்துனா அஃபிஷியலாக பதிமூணு கிலோமீட்டர் வரைக்கும் உக்ரைனோட ஃபோர்ஸஸ் உள்ள வந்திருக்காங்க. ஸோ ரஷ்யாவோட செக்யூரிட்டி லேப்ஸ் இந்த இடத்துல இருந்தது தான் இந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போ காரணமாக சொல்லப்படுது. ஸோ இன்னமும் முன்னேறி வரக்கூடிய உக்ரைன் படைகளை இதுக்கு மேலே முன்னேற விடக்கூடாதுன்றதுனால பழையபடி ரஷ்யா எப்படி வந்து இந்த உக்ரைன் வார்ஃபேர்ல டிஃபென்சிவ் லைன்ஸை செட் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போ ரஷ்யாவுக்குள்ள ட்ரென்ச்சஸ் அமைச்சு பதுங்கு குழிகள் அமைச்சு எல்லாத்தையுமே இந்த உக்ரைனுக்கு எதிராக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதே டைம்ல சரிடா இந்த இடத்துல வந்து இப்போ பிரச்சனை அதிகமாக போயிட்டு இருக்கு, அப்போ ரஷ்யா வந்து உக்ரைன்ல கான்சென்ட்ரேஷன் பண்றதை விட்டாங்களா? சில செய்தி ஊடகங்கள்ல கூட நாங்கள் பார்த்தோமே, உக்ரைன்ல இருக்க சோல்ஜர்ஸ் எல்லாம் புல் பண்ணி ரஷ்யா வந்து ரஷ்யாவுக்குள்ளே ஃபைட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. அப்போ உக்ரைனை விட்டு ரஷ்யா வெளியேற ஆரம்பிச்சிருச்சா, இல்ல வெளியேற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்காங்களான்னு பார்த்தோன்னா அதுதான் கிடையாது. உக்ரைனோட நிறைய பகுதிகளில் இருந்து எந்த இடத்துல இருந்தும் ரஷ்யா அவங்களோட சோல்ஜர்ஸை புல் பண்ணல. உக்ரைனுக்காக ரிசர்வ்ல வச்சிருந்தாங்கல்ல இந்த பார்டர் ஒட்டி பல பகுதிகளில் இருந்து, அதுல இருந்து ஒரு சில செட் ஆஃப் சோல்ஜர்ஸை கூட்டு வந்து இந்த பெல்கராட் மற்றும் கர்ஸ்க் பகுதியில் உக்ரைனோட தாக்குதல் ரிப்பல் பண்றதுக்காக இப்ப களம் இறக்க இருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரஷ்யன் ஏர் ஸ்ட்ரைக் அதே இஸ்கந்தர் பாலிஸ்டிக் மிசைலை வச்சு பண்ணதுல சுமி ரீஜன்ல ஒரு மூணு இடத்துல பேட்ரியாட்டோட launchers and A N M P sixty five ரேடார்னு சொல்லுவாங்க. இது வந்து பேட்ரியாட்டோட ஒரு ஃபயர் கண்ட்ரோல் ரேடார். அதை கடந்த ரெண்டு நாள்ல மட்டும் மூணு லான்ச்சர்ஸ் ஒரு ரேடார் யூனிட்டை ஒட்டு மொத்தமாக அழிச்சிருக்காங்க. இப்போ உக்ரைனோட பிளான் என்னன்னு பார்த்தோன்னா சுமி ரீஜன்ல இருந்து தான், சுமி ரீஜன் ஒரு பஃபர் ஜோன் மாதிரி கிரியேட் பண்ணி சுமி ரீஜன்ல அதிகமான சோல்ஜர்ஸை கொண்டு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் அங்கிருந்து இந்த கர்ஸ்க் ரீஜனுக்குள்ள அனுப்புறது தான் உக்ரைனோட திட்டம். ஸோ இப்போ ரஷ்யா அடிக்கணும்னா இது ஒரு தெளிவான உதாரணம் சொல்லணும். இங்க ஒரு காட்டுக்குள்ள ஒரு பெரிய காட்டு தீ ஏற்படுத்திருச்சுன்னா அதை பல வகையில வந்து அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுல நெருப்பை வச்சே நெருப்பு அணைக்கிறதுன்னு ஒரு மெத்தட் இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா காத்தோட திசைக்கு ஏற்ப தீயானது இந்த பக்கத்துல எரிஞ்சிட்டு வருதுன்னா அதோட எதிர்பக்கத்துல ஒரு தீயை ஏற்படுத்துவாங்க. இப்படி ஏற்படுத்துறப்ப என்ன பண்ணுனா இந்த இடத்துல எரிஞ்சிட்டு இருக்க தீ இந்த இடத்துல பத்த வச்சிருக்க ஒரு சின்ன தீ, இது எரிஞ்சு முடிச்சுக்கிட்டு இந்த இடத்துல வரப்போ ஆல்ரெடி அந்த இடத்துல தீயானது எரிஞ்சிட்டு இருக்கப்போ இல்ல அது எரியறதுக்கு தேவையான எந்த ஒரு பொருளும் இல்லாதனால இங்கிருந்து வரக்கூடிய நெருப்பானது இந்த பகுதியோடு நின்றுடும். இதை தாண்டி அந்த நெருப்பால போக முடியாது. ஸோ இதே மாதிரி ஒரு மெக்கானிசமை இதே ஒரு டாக்டிக்ஸ் தான் இப்போ உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சுமி ரீஜன்ல சோல்ஜர்ஸ் வந்தா தானே அவங்கள வச்சு நீ கார்ஸ்க் ரீஜனுக்குள்ள ஒரு அட்டாக்கை பண்ணுவ.
இல்லை அதுக்கப்புறமா அவங்கள உள்ள அனுப்புவேன், சுமி ரீஜனில் வச்சு இவங்களை நான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட அந்த ஏரியல் அட்டாக்ஸும் ரஷ்யாவோட மிசைல் அட்டாக்ஸும் இப்போ அதிகமாக உக்ரைனோட சுமி ரீஜனை நோக்கி ஏற்படுத்தப்பட்டு இருக்கு. இப்படி பண்ணதுல தான் ஒரே நாளில் ஒரே ரீஜனில் இருந்த மூணு பேட்ரியாட் லான்ச்சர்ஸை ரஷ்யாவோட டாக்டிக் மிசைல் ஆப்ரேஷன் குரூப்பான இஸ்கேந்தர் மிசைல்ஸ் ஆப்ரேட் பண்ணுற குரூப் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைல் லான்ச்சர்ஸை இழந்ததை விட உக்ரைனுக்கு வந்து இந்த மிசைல் லான்ச்சர்ஸால ஏற்பட்ட இழப்பை விட இந்த ரேடார் ஸ்டேஷன் ஃபயர் கண்ட்ரோல் ரேடார்னு சொல்றல அதனால ஏற்பட்டிருக்க இழப்பு தான் அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா பேட்ரியாட் லான்ச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லான்ச்சர்ஸ் போயிட்டா ஈஸியாக அதை இன்னொரு லான்ச்சர் வச்சு இவங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த ரேடார் யூனிட்ஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கிட்ட இருந்து இவங்களுக்கு குறிப்பிட்ட அளவிலான ரொம்பவே கம்மியான எண்ணிக்கையிலான ஃபயர் கண்ட்ரோல் ரேடார் இருக்கட்டும் இல்லை வார்னிங் ரேடார் இந்த மாதிரி ரொம்ப கம்மியான அசட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை இழக்கிறப்போ உக்ரைனுக்கு அது ஏற்படுத்துகிற பிரச்சனைகள்ன்றது இப்போ அதிகமாக ஆயிட்டு இருக்கு. இந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் டேமேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏற்படுத்தப்பட்டதை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நிறைய டைம் நம்மளும் அதை பார்த்திருப்போம். ஆரம்பத்தில் அது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாமே இல்லை இல்லை ரஷ்யா தான் இதை வேணும்னே பண்ணாங்க, ரஷ்யா தான் வந்து யூரோப்புக்கு தேவையான கேஸை வந்து இன்டெரக்டாக கட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நார்ட் ஸ்ட்ரீம் கேஸ் பைப் லைனில் ஒரு வெடிப்பை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா மேற்குலகமும் அமெரிக்கா போன்ற முக்கியமான நாடுகள் எல்லாமே நேரடியாக ரஷ்யாவை கை காமிச்சாங்க. அப்போ ரஷ்யா என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் எதுக்கு என்னோட பைப் லைனே நான் டேமேஜ் பண்ணோம், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பல பில்லியன் டாலர்ஸ்ல வேல்யூ இருக்க ஒரு ப்ராஜெக்ட் அது, அதை என்னோட காசு போட்டு ஒரு பண்ண ப்ராஜெக்டை நான் எதுக்கு டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரஷ்யா அந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. எல்லாருமே நிறைய பேர் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற நிறைய பேர் இல்லை நிறைய இந்த வெஸ்டர்ன் ஓரியன்ட் மீடியாஸ் எல்லாமே ரஷ்யாவையும் புதினையும் தான் கை காமிச்சிருந்தாங்க. ஆனால் போக போக விசாரணைகள் நடக்க நடக்க அதோட நிலமன்றது தலைகீழாக மாற ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஒரு தகவலானது வெளியில வந்திருக்கு. ஜெர்மனி உக்ரைனை சேர்ந்த ஒரு முக்கியமான டைவர் குரூப்போட ஒரு லீடர்ஸ், இந்த கடலுக்குள்ள டைவ் பண்ணுவாங்கல்ல சீ டைவிங்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி டைவிங் யூனிட்டோட ஒரு ஹெட்டுக்கு அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுத்துருக்காங்க. அவர் உக்ரைன்ல இருந்து போலாந்துக்கு தப்பிச்சு போயிருக்காரு. இப்படி போலாந்துக்கு போனதுக்கு அப்புறமா போலாந்தோட கவர்மெண்ட் கிட்ட அபிஷியலான ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுத்துருக்காங்க. இவர் தான் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை, அதாவது இவர் தலைமையிலான ஒரு டீம் தான் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கொண்டு போயிட்டு உக்ரைனுக்கு ஃபேவரா அந்த நார்ட் ஸ்ட்ரீம் கேஸ் பைப் லைன்ல கடலுக்கு அடியில வச்சு வெடிக்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உக்ரைன் தான் இதை பண்ணிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. ஜெர்மனி இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அப்படி சொன்னவங்க இதை வந்து ரஷ்யா தான் பண்ணாங்க, புதின் தான் பண்ணாங்கன்னு சொன்னவங்க இப்போ அப்படியே இதில் உக்ரைனுக்கான பங்கும் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்குறியோட ஒரு கேள்வியை ஒரு நியூஸாக போட்டிருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, உலக அளவில் ரஷ்யாவை தப்பாக காட்டணுன்றதும் இல்லை உலக அளவில் ரஷ்யாவுக்கு எதிரான அந்த ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுலையும் இந்த வெஸ்டர்ன் மீடியாஸும் சரி இல்லை இந்த மேற்குலக நாடுகள் எல்லாமே சரி ரெண்டு பேருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க கிடையாது. இப்போ உக்ரைனால பண்ணப்பட்ட இது உக்ரைனால மட்டும் பண்ணியிருக்க முடியாது, அமெரிக்காவும் சேர்ந்து தான் இதில் கூட உடந்து. ஸோ அப்படிப்பட்ட நாடுகளால் பண்ணப்பட்ட தப்பையே ஈஸியாக அப்போ ரஷ்யா மேலே காமிச்சிருந்தாங்க. இப்போ ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஜெர்மனி மட்டும் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலனா இந்த ஒரு உண்மையும் வெளியே வந்திருக்க போறதில்லை. அவர் என்ன, அவரோட பேர் என்னன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன்ஸை ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால அதை வெளியிட முடியாது. ஆனால் இதை பண்ணது உக்ரைனோட டைவர்ஸ் டீமோட லீடுன்னு தான் சொல்லிட்டு அந்த ஒரு தகவலையும் இப்போ ஜெர்மனி கொடுத்து ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பவும் நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் பக்கம் திருப்பி இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த பைப்லைனை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனிக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட். ஏன்னா கம்மியான விலையில டைரக்டா ரஷ்யாவில இருந்து கடலுக்கடியில் புதைக்கப்பட்ட அந்த பைப்ஸ் மூலியமா கேஸ் கம்மியான விலையில வாங்கிட்டு இருந்தாங்க. இது வந்து இதில் ஃப்ளோவில் ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனையினால ஜெர்மனியோட எக்கானமி ஒரு சில வகையில பாதிக்கப்பட்டிருக்கு. கம்மியான விலையில கிடைச்சின்ற கேஸ்ன்றது இப்போ ஜெர்மனிக்கு பிரச்சனையா இருக்கு. ஸோ அதை ஒரு காரணமா வச்சு ஜெர்மனி இதுக்கான விசாரணைகளை ரொம்ப தீவிரமா பண்ண ஆரம்பிச்சாங்க. அதோட ஒரு முடிவாக தான் இந்த உண்மைகளும் இப்போ வெளியே வந்திருக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கர்ஸ்க் பகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ நிலமான்றது ரஷ்யாவுக்கு ஃபேவராக ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் மாறி இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி கேப்சர் பண்ணப்பட்டிருக்க டவுன்ஸில் முக்கியமான ஸ்ட்ரீட்ஸில் உக்ரைன் அவங்களோட பீரங்கிகளையும் அவங்களோட ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸ்லையும் உள்ள ரொம்ப ஃப்ரீயாக கொண்டு போகிறாங்க. நிறைய ரஷ்யாவுக்குள்ளேயே இருக்கவங்க ரஷ்யாவுக்கு ஃபேவராக இருந்தவங்களே இப்போ உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷுவல்ஸ் ஆனது வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா இது எல்லாத்தையும் ரீகேப்சர் பண்ணலனா கண்டிப்பாக ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேராகவும் இல்லை ரஷ்யன்ஸோட மைண்ட் செட்லேயே இது வந்து நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கூட கம்பேர் பண்ணுறப்போ ஒரு சின்ன நாடு. அப்படிப்பட்ட அந்த சின்ன நாடு கூட ஒரு ரெண்டரை வருஷமா நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க. இப்போ அவங்க என்னடானா திடீர்னு நம்மளோட மெயின்லேண்டுக்குள்ளேயே ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளேயே பூந்து ரஷ்யாவோட வீரர்களே பிரிசனர் ஆஃப் வார்ஸா போர்க்கைதிகளை பிடிக்கிற வரைக்கும் நம்மளோட ஆர்மி என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு புதினுக்கான சப்போர்ட் வந்து ஒரு பக்கம் அதிகரிச்சாலும் கேள்விகளும் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த கேள்விகள் அதிகமாக வரதுக்குள்ள இந்த ஒரு ஆப்ரேஷனை ரஷ்யா சீக்கிரமா முடிச்சிட்டாங்கன்னா அது ரஷ்யாவுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பிரசிடென்ட் புதின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பீஸ் டீல் இல்லை நெகோசியேஷன்ஸ், இதுக்கப்புறம் உக்ரைனுக்கும் எங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட்ன்றது எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. எக்ஸ்பயர் ஆயிட்டதுக்கப்புறம் எந்த ஒரு அத்தாரிட்டியை வச்சு நெகோசியேஷன் டேபிளில் நாங்கள் உட்கார முடியும்? அது மட்டும் இல்லாமல் இப்போ ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு மேஜரான ரெட் லைனை உக்ரைன் கிராஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு உக்ரைன் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் அமைதின்ற ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ரஷ்யாவோட உண்மையிலே இது ட்ராப்பாக இருந்துச்சுன்னா, ஏன்னா இன்னமும் நிறைய பேர் அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, இது வந்து ரஷ்யாவோட ட்ராப் மட்டும் தான். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உக்ரைன் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்டுக்காக இப்போ ரஷ்யா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு உக்ரைனோட மூவ்மெண்ட்ஸ் பார்த்தாலே தெரியும். ஏன்னா பதிமூணு கிலோமீட்டரை ஒரு நாலஞ்சு நாளில் பிடிக்கிறதுன்றது, அதுவும் ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு பிடிக்கிறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இது ஒரு வேலை ரஷ்யாவோட ட்ராப்பாக இருந்துச்சுன்னா உக்ரைன் வந்து அதற்கான எதிர்வினைகளை கண்டிப்பாக அனுபவிச்சாகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.